வணக்கம். மதுரையில் sri aaji enterprise vilakuthoon ஏரியாவில் இளநீ கடை சந்தில் உள்ள வந்துவிட லெஃப்ட் சைடு மாடியில் இருக்க கடை, ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில், கீழே கடை கிடையாது. நீங்கள் நம்ம கடைக்கு வரணும்னு நினச்சின்னா vilakuthoon ஏரியாவில் ஒரு ராம்ராஜ் காட்டன் ஒரு ஜவுளி கடை, அது உள்ளே பக்கத்தில் ஒரு ச சந்து வரும், பக்க கிட்டே சந்து உள்ளே வந்து உடனே அதான் லெஃப்ட் செகண்ட் மாடி, அதாவது ரெண்டாவது மாடி எல்லாம் நம்ம கடை இருக்குது. செகண்ட் பில்டிங்கு ரெண்டாவது ஃபஸ்ட் ஃப்ளோரில் நம்ம அந்த கடை இருக்குது, aaji enterprise. இந்த வந்து டாப்ஸ் வந்து ஃபுல் கலெக்ஷன் செட் வைஸ் கொடுக்குறோம். ஃபோர் பீஸ் செட்டு, நாலு பீஸ் எடுத்துக்கலாம் ஹோல்சேல் ப்ரைஸில். அதே மாதிரி லெக்கேஜ் உங்களுக்கு இந்த வீடியோவில் காமிச்சிருக்கேன். நாலு அஞ்சு லெக்கேஜ் நீங்கள் ஆன்லைன் புக், பத்து அஞ்சு லெக்கேஜ் அஞ்சு துப்பட்டா பத்து பீஸ் நீங்கள் ஆன்லைனில் இல்லை புக்கிங் பண்ணிக்கலாம். டாப்ஸில் வந்து நான் நிறைய கலெக்ஷன் எண்பத்தஞ்சு ரூபாலேருந்து இப்போ நல்ல குவாலிட்டி, கிராண்ட் குவாலிட்டி எழுபத்தஞ்சு ரூபா டாப்ஸ் வரும், அறுபத்தஞ்சு ரூபா வரும், ஐம்பது ரூபா வரும். நம்ம வந்து பெஸ்ட் குவாலிட்டி எயிட்டி ஃபைவ்க்கு நல்ல பெஸ்ட் குவாலிட்டி வாங்கிக்கலாம். அது மாதிரி ஃபோர் பீஸ் செட்டாக வந்துடும். ஒரு டிசைனில் பத்து பத்து கலர் தனித்தனியாக கலர் வரும். இப்போ ஆன்லைனில் நீங்கள் எப்படி பன்னெண்டு பீஸ் மேக்ஸிமம் ஆர்டர் பண்ணிக்கலாம், நேராக வந்து நாலு பீஸ் வாங்கிக்கலாம். அது மாதிரி பன்னெண்டு பீஸ் எத்த கொரியர் சர்வீஸும் இருக்குது. அதுக்கு மேலே நீங்கள் ஐம்பது பீஸ் முப்பது பீஸ் ஆர்டர் பண்ணான்னா உங்களுக்கு வந்து லாரி மூலியமாக கூட அனுப்பிடலாம். இல்லை அந்த இடத்துல லாரி இல்லைன்னா கொரியர் சர்வீஸ் அனுப்பிடலாம். கிலோக்கு நாற்பது ரூபா தான் வாங்குறோம் ஒரு எஸ்டி கொரியர். இந்த மாதிரி வீட்டுக்கு சேர வரைக்கும் ஃபுல் கேரண்டி. பட் குவாலிட்டி எல்லாம் கொடுக்குறது நல்லா குவாலிட்டியாக கொடுக்குறோம். சைஸ் எல்லாம் ஃபினிஷிங் பக்காவாக இருக்கும். நீங்கள் ஒரு தடவை வாங்கி பாருங்கள், சூப்பராக இருக்கும். அடுத்து நீங்கள் மறக்க மாட்டீங்க. நம்ம ஆஜி என்டர்பிரைஸில் நீங்கள் எடுக்கிற ஆசைப்படுவீங்க. ஒரு தடவை நீங்கள் ரெகுலர் பிஸ்னஸ் பண்ணிங்கன்னா வாங்க, ஒரு தடவை போயிட்டு பார்த்துட்டு போங்க. உங்களுக்கு நல்லா சாட்டிஸ்ஃபைஸ் இருக்கும். நீங்கள் என்ன அமௌண்ட் வாங்கலாம் கொடுத்துல. ஐட்டம்ஸ் நிறைய இருக்குது நம்மக்கிட்ட. இப்போ sarees, tops, leggings, nighties, blouse piece எல்லாம் வெரைட்டிஸுமே இருக்குது. இப்போ இந்த வீடியோவில் வந்து டாப்ஸ் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்னென்ன வெரைட்டி இருக்குது காட்டுறேன், ரேட்டு சொல்கிறேன், கிளாத் பேர் சொல்கிறேன், இப்படி சைஸ் எக்ஸ்எல் டபுள் எக்ஸ் என்ன சைஸ் வருது எல்லாம் நான் சேர்த்தா சொல்கிறேன். அடுத்து வந்து நூற்றி பத்தில் பார்க்குறோம் ரியான் டாப்ஸு ஒன் டென். இதில் வந்து நாலு கலர் வரும், ஒரு ப பதினஞ்சு டிசைன் வரும் தனித்தனியாக. கலர் சார்ட்டெல்லாம் மாறி மாறி வரும் உங்களுக்கு, ஒரே கலர் சார்ட்டு வராமல் வேறு வேறு. இந்த பாருங்கள், நீங்கள் வரிசையாக பார்க்குறீங்க. ரேட் பார்த்தோன்னு வைங்க ஒன் டென் தான் இது. ரியான் குவாலிட்டி சூப்பராக இருக்கும். இதை பாருங்கள், ஒரு பீஸ் வந்து ஓப்பன் பண்ணி பார்க்குறேன். இதை பாருங்கள், இந்த சைஸ் பாருங்கள். இது வந்து எக்ஸல் சைஸு, சைடு ஓப்பன். அதே மாதிரி நீங்கள் கலர் வரிசையாக பார்த்துறீங்க பாருங்கள். இது ஒரு கலர்ஸு, இது ஒரு கலர்ஸு, அது எப்படி ஃபோர் கலர்ஸும் இதில் வந்துடும். இந்த மாதிரி செட்டாக தான் வரும் உங்களுக்கு. நம்ம கடை ஒரு நாலு பீஸ் நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். ஃபோர் பீஸ் அந்த மூலமாக அப்படி செட்டாக வாங்கணும். நிறைய டிசைன்ஸ் இருக்குது ரேட் வைஸில். ஒன் டெனில் இப்போ இருபது முப்பது டிசைன் கிடைக்கும். கலர் சார்ட்டெல்லாம் மாறி dark colour, light colour, dusty colour நிறைய ரேஞ்ச் வரும். ஃப்ளவர்ஸ் மட்டும் மாறி மாறி வந்துடும் உங்களுக்கு. பிரிண்டடு பாருங்கள், பட்டன் ஒன்று வந்துடும், ரெண்டு. அடுத்து ஒரு கலெக்ஷன் எடுத்து காட்டுற பாருங்கள். இப்போ அடுத்த கலெக்ஷன் பார்த்துறது நூற்றி இருபத்தி ஏழு எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல் ரெண்டு சைஸ் வந்துடும் உங்களுக்கு. டூ சைஸ் இதில் வரும், ரெண்டு சைஸு.
ஃப்ளோர்ஸ் எல்லாமே மாறி மாறி பிரிண்ட்டு, ரியான் குவாலிட்டி தான் இது. குவாலிட்டி கொஞ்சம் குவாலிட்டியாக இருக்கும் பாருங்கள். ஃபோர் பீஸ் கலர் இது செட்டில். இப்போ ஒரு பீஸ் நான் ஓப்பன் பண்ணி காட்டுறேன். இந்த படத்தை பாருங்கள். இந்த மாதிரி பூ வந்து ஒயிட் பூ, கலர் பூ எல்லாமே வந்துடும். இப்போ இந்த ஒயிட் கிரவுண்ட் இருக்குன்னா அது கலரில் வந்துடும். இந்த மாதிரி ஃப்ளோர்ஸ் வந்து கலரில் போட்டிருப்பாங்க. ரியான் கிளாத் தான். நூற்றி இருபத்தி ஏழு ரூபா, ஒன் டுவெண்ட்டி செவனு. இதில் ஒரு பதினஞ்சு இருபது டிசைன் கிடைக்கும். சைஸ் வந்து ரெண்டே ரெண்டு சைஸ் உங்களுக்கு கிடைக்கும். கிளாத்து ஃபினிஷிங் எல்லாம் பக்கா இருக்கும். ரெண்டு சைஸ் வந்து பாருங்கள், பெஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி சூப்பராக இருக்கும். அடுத்து ஒரு ஐட்டமை எடுத்து போடுறேன் பாருங்கள். அடுத்து பாருங்கள், கேரா மாடலில் பார்க்குறோம். கேரா மாடலில் அதே மாதிரி ஒரு பத்து டிசைன் மேலே வரும் உங்களுக்கு. பூ பிரிண்டட் எல்லாம் வரும். கிளாத் வந்து ரியான் கிளாத் தான். இதில் வந்து கிளாத் ரியான் கிளாத் தான் பாருங்கள். இந்த ஃபோட்டோஸ் பாருங்கள். இது மாதிரி கலர்ஸ் டிசைன்ஸ் எல்லாம் வந்துடும். ஒரு பீஸ் நான் ஓப்பன் பண்ணி காட்டுறேன். லென்த் பாருங்கள், இந்த சைஸ் பாருங்கள். ஒன் ஃபார்ட்டி ஃபைவ்ல கேரா மாடல் தரோம். சைடு ஓப்பன் இல்லாமல் ஃபுல் இதை பாருங்கள். ஃபோர் பீஸ் ஃபோர் பீஸ் செட்டாக எடுத்துக்கலாம். வந்து நேராக வந்து ஃபோர் பீஸ் எடுத்துக்கலாம். கொரியர் ஆன்லைனில் எடுக்கணும்னா பன்னெண்டு பீஸ் மினிமம் ஆர்டர் கொடுக்கணும். அப்போ தான் உங்களுக்கு கொரியருக்குல்ல நம்ம சர்வீஸ் அவைலபிள். இதை பாருங்கள். இந்த மாதிரி சைஸு எல்லாமே நூற்றி நாற்பத்தஞ்சு ரூபா, ஒன் ஃபார்ட்டி ஃபைவ். பிஸ்னஸ் பண்ணுறவங்கள நல்லா சூட்டபிள் அந்த வீடியோ. நிறைய ரேஞ்ச் இது போக இருக்குது. நீங்கள் அந்த வியூவில் நான் காட்டுறேன் உங்களுக்கு. ஃபுல் வெரைட்டி கிடைக்கும் உங்களுக்கு. தனித்தனியாக மாடல்ஸு, இப்போ கோட் மாடல்ஸு, செக்கடு மாடல், கட்டம் மாடல் எல்லாம் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் மாடல் கிடைக்கும். அடுத்து ஒரு கலெக்ஷன் எடுத்து காட்டுற பாருங்கள். அடுத்து ஒரு சேலஞ்ச் கலெக்ஷன் பார்க்குறோம் பாருங்கள். நூற்றி அறுபது ரூபா சைஸு, த்ரீ போர்த்தில் குவாலிட்டியான துணி, தரமான குவாலிட்டி, ரியானில் ஹெவி குவாலிட்டி பாருங்கள். நூற்றி அறுபது ரூபா தான். எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல் ரெண்டு சைஸ் கிடைக்கும். டிசைன்ஸ் உங்களுக்கு நல்லா இப்போ பிரிண்ட் வந்து கலர் பிரிண்ட், டபுள் கலர் அப்படி ஷேடட் மாதிரி பாருங்கள். அந்த ஒரு பிரிண்ட் பாருங்கள், ஒயிட்டு, ப்ளூ கலரு, தனித்தனியாக பிரிண்ட்டு வந்துடும். பிரிண்ட்லேயே கான்ட்ராஸ்ட் பிரிண்ட், கலர் பிரிண்ட் சூப்பராக இருக்கும். ஒரு பீஸ் லைட்டாக நீங்கள் ஓப்பன் பண்ணி காட்டுற பாருங்கள். இந்த பாருங்கள், ஒரு பீஸ் நான் ஓப்பன் பண்ணிட்டேன். அந்த பாருங்கள், ஃபுல் சைஸ் உங்களுக்கு நூற்றி அறுபது ரூபா. அதை பாருங்கள், அவ்வளோ லென்த்தியாக இருக்கும், ஃபுல் இறக்கமாக வரும். இந்த மாதிரி ஃபோட்டோவில் நீங்கள் பார்த்துருப்பீங்க பாருங்கள். இது வந்து பிளாக் கலர்ஸு, மெரூனு. இந்த ஒரு ஷர்ட்டு நீங்கள் எடுத்துக்கலாம், ஃபோர் பீஸு. அப்படியே நீங்கள் ஒரு ஷர்ட் எடுத்துக்கலாம். இந்த பாருங்கள், நிறைய மாடல்ஸ் இதில் வீடியோவில் வரப்போகுது. குவாலிட்டி குவாலிட்டி ரேட் வைஸ் எல்லாமே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். சைஸ் வந்து எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல். அடுத்து ஒரு ஐட்டம் காட்டுறேன் பாருங்கள். அடுத்து இன்னொரு கலர் நான் ஓப்பன் பண்ணுறேன். சூப்பர் கலர், ஒரு மஸ்டர்ட் கலர் பண்ணிருப்பேன் பாருங்கள். சூப்பர் கலர்ஸு இது பாருங்கள். இந்த சைஸ் ஃபுல் சைஸு பாருங்கள், நூற்றி அறுபது ரூபா. எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல் கேரா மாடல்ஸ் சூப்பர் கிராண்டாக இருக்கும். Best best quality cloth, heavy cloth பாருங்கள். அடுத்து வந்து இன்னும் ரியான் குவாலிட்டியில் கொஞ்சம் தரமான குவாலிட்டி காட்டுறேன் பாருங்கள். ஒன் தேர்ட்டி ஃபைவ், நூற்றி முப்பத்தஞ்சு ரூபா. சைடு ஓப்பன், லென்த்தே வரும், த்ரீ ஃபோர்த் கை. இதில் வந்து எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல் மூணு சைஸ் வரும் உங்களுக்கு. எல் எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல் மூணு சைஸ் வரும். இதில் வந்து one thirty five price wholesale. இதை பாருங்கள், ஒரு பீஸ் வந்து ஓப்பன் பண்ணி காட்டுறேன். அந்த அளவுக்கு இது பீஸு சைஸு பாருங்கள், அப்படியே பெஸ்ட்டாக வரும் உங்களுக்கு. இந்த மாதிரி சைஸ் உங்களுக்கு வந்துடும். த்ரீ ஃபோர்த் கை, கிளாத்து ஃபினிஷிங் எல்லாம் பக்காவாக இருக்கும் இதில் மாடலில். அதே மாதிரி டிசைன்ஸ் ஒரு இருபது டிசைன் வரும். பிரிண்ட் பாருங்கள், டபுள் பிரிண்ட்டு இந்த மாதிரி நல்லா நீட்டாக இருக்கும். ஒயிட் அண்ட் கலர் பிரிண்ட் இதில் வந்துடும். அடுத்து ஒரு கலெக்ஷன் எடுத்து போட்டு பாருங்கள். ஃபோர் கலர் மேட்சிங் செட்டாக எடுத்துக்கலாம், ஃபோர் பீஸு. அப்படி இந்த பாருங்கள், ஜிஎஸ்டி இருக்குது. அதுக்கப்புறம் நூற்றி முப்பத்தஞ்சுக்கு அப்புறம் ஜிஎஸ்டி வரும். இதை பாருங்கள், செட்டாக இருக்கும்.
அடுத்த கலெக்ஷன் பார்க்குறது வந்து ஃபோர் எக்ஸல் பார்க்க போகிறோம். ஃபோர் எக்ஸில் வந்து சிக்ஸ் கலர் மேட்சிங் வரும். ஆறு பீஸ் ஃபோர் எக்ஸில் ஆறு பீஸ் வரும் பாருங்கள். சைஸ் ஃபோர் எக்ஸில் நான் ஒரு பீஸ் காட்டுறேன். இந்த படத்தை பாருங்கள். இதில் இந்த இப்போ கேட்லாக்லேயே வந்து எழுதி வந்துடும் உங்களுக்கு. இந்த கீழே வந்து ஒரு X four X L three X கீழே போட்டு டிக் போட்டு வந்துடும். சிக்ஸ் கலர் மேட்சிங். இதில் ஒரு எட்டு டிசைன் கிடைக்கும். மாடல்ஸு ஃப்ளோர்ஸ் பாருங்கள். இந்த மாதிரி ஒயிட் கிரவுண்ட் பாருங்கள். இந்த சைஸு அப்படியே பாருங்கள். எல் எக்ஸ்எல் இது சாரி ஃபோர் எக்ஸ்எல் சைஸ் இதில் வந்து மட்டும் கிடைக்கும். ஒரே ஒரு சைஸ் தான் அந்த ரேஞ்சில் கிடைக்கும். பாரு நூற்றி அறுபத்தஞ்சி ரேஞ்சுக்கு ஃபோர் எக்ஸ்எல். கலர்ஸ் வந்து சிக்ஸ் பீஸ் கலர் வரும். ஆறு பீஸ் செட்டாக வரும். அந்த செட்டை அப்படியே எடுக்கணும். இந்த ப்ரைஸ்க்கு இந்த மாதிரி கலர்ஸு சூப்பராக இருக்கும். இது வந்து நிஷா ஐட்டம் பேர் வந்து நிஷா. சூப்பராக ரியான் கிளாத்து பெஸ்ட் குவாலிட்டி இது வந்து. அடுத்து வந்து ஒரு த்ரீ எக்ஸ்எல் பார்க்குறேன். ஏற்கனவே ஃபோர் எக்ஸ்எல் பார்த்துருங்க. இப்போ வந்து த்ரீ எக்ஸ்எல் சைஸ் காட்டுற பாருங்கள். இதுலேயே வந்து சிக்ஸ் கலர் மேட்சிங் வந்து உங்களுக்கு பாருங்கள். இது வந்து இது வந்து சைஸ் பாருங்கள், ஃபுல்லாக இருக்கும். இது வந்து அம்ரிலா மாடல் இதில் வந்துடும் உங்களுக்கு. த்ரீ எக்ஸில் நூற்றி அறுபத்தஞ்சு ரூபா. இதை பாருங்கள், ஒரு பீஸ் அப்படியே நான் வரிசையாக காட்டுறேன். கீழே வந்து அந்த கலர் வருது பாருங்கள். வரிசையாக ஒரு கையில் கலர் வச்சுருக்கேன், கீழே அஞ்சு கலர் வச்சுருக்கேன். இது எப்படி செட்டாக சிக்ஸ் பீஸ் செட்டு. இதில் வந்து ஒரு த்ரீ எக்ஸ்எல் சைஸ் மட்டும் கிடைக்கும் இந்த ஐட்டத்தில். த்ரீ எக்ஸ்எல் ஃபோர் எக்ஸ்எல் ரெண்டு சைஸ் ரெண்டு சைஸு கிடைக்கும். ஒன் சிக்ஸ்டி ஃபைவ் தான் ப்ரைஸு. அடுத்த கலெக்ஷன் நான் எடுத்து காட்டுறதை பாருங்கள். அடுத்து வந்து கும்குமம் ஐட்டம் பார்க்க போகிறோம். செக்கடு மாடல் நூற்றி அறுபத்தஞ்சு ரூபாயில் சைடு ஓப்பன்ஸ் சைடு ஓப்பன் இதில் வந்து one sixty five quality best குவாலிட்டியாக இருக்கும். துணி நல்லாயிருக்கும். லோ ரேஞ்சில் இதில் வருது. பட் இது கொஞ்சம் குவாலிட்டியாக இருக்கும். தரமாக துணி நல்லா நீட்டாக இருக்கும் பாருங்கள். ச பேக்கிங் எல்லாம் இது டிச்சிங் எல்லாம் பிராண்டாக இருக்கும். டிச்சஸ் நல்லா பிராண்டட் குவாலிட்டியாக இருக்கும் பாருங்கள். பட்டன் நல்லா நல்லா நீட்டாக போட்டிருப்பாங்க. ஒன் சிக்ஸ்டி ஃபைவ் பாருங்கள். இந்த ஒரு பீஸ் எடுத்து காட்டுறேன். இது ஒன் சிக்ஸ்டி ஃபைவ். இதில் வந்து ஃபோர் பீஸ் கட்டில் வரும். எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல் ரெண்டு சைஸ் கிடைக்கும் உங்களுக்கு. இதை பாருங்கள், ஒரே சைஸில் நாலு பீஸ் இதில் வரும். அப்படியே அந்த ஒரு கட்டத்தை நீங்கள் எடுத்தோன்னா அந்த ஒன் சிக்ஸ்டி ஃபைவ்ல உங்களுக்கு வரும். ஆன்லைன் நீங்கள் பன்னெண்டு பீஸ் ஆர்டர் பண்ணிக்கலாம். மினிமம் பன்னெண்டு பீஸ். உங்களுக்கு என்ன ஐட்டம் பிடிச்சிருக்கு ஸ்கிரீன் சாட் போட்டு அந்த வாட்ஸ்அப் நம்பர் கீழே கொடுத்துருக்கு, அதில் நீங்கள் அனுப்பிட்டீங்கன்னா நான் அதில் வந்து ஆர்டர் பண்ணிக்கிறோம் உங்களுக்கு. ஓகே, இந்த மாதிரி. அடுத்து வந்து செக்கடை காட்டனில் வந்து செக்கடை பாரு. ஐட்டம் பேர் வந்து ச சஜனா ச சன்னம் ஐட்டம் பேர் வந்து சொன்னால் இது வந்து கேரா மாடலு. கேரா மாடலில் பாருங்கள். இது வந்து ஃபோர் பீஸ் செட்டாக வரும் உங்களுக்கு. பாருங்கள் கலர்ஸு ஃபோர் கலர் செட்டாக வரும் உங்களுக்கு. இது செட்டாக அப்படியே நீங்கள் வாங்கணும். எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல் ரெண்டு சைஸ் கிடைக்கும் உங்களுக்கு. ஃபோர் பீஸ் நீங்கள் நேராக வந்து எடுத்துக்கலாம். ஆன்லைனில் வந்து பன்னெண்டு பீஸ் எடுக்கணும் மினிமம். இதை பாருங்கள், பன்னெண்டு மூணு செட் எடுக்கலாம். வேறு வேறு டிசைன்ஸு குவாலிட்டி குவாலிட்டி எடுக்கலாம் பாருங்கள். இதே மாதிரி குவாலிட்டி நல்லாயிருக்கும், சைஸ் எல்லாம் பக்காவாக இருக்கும். அடுத்த கலெக்ஷன் எடுத்து காட்டுற பாருங்கள். அடுத்து வந்து டெனியம் காட்டன் பார்க்க போகிறோம். Denim cotton jeans cotton jeans காட்டனில் டிஷர்ட் ஜீன்ஸ் காட்டன் சொல்லி ஒரு டிஷர்ட் வந்திருக்கு பாருங்கள். ஒரு சைஸில் வந்து ஆறு பீஸ் செட்டாக வரும். ஆறுமே ஆறு கலர் தான் உங்களுக்கு. ஆறு ஃப்ரெண்ட்ஸ் நீங்கள் அப்படி செட்டாக வாங்கலாம். சிக்ஸ் பீஸ் செட்டாக தான் வாங்கணும். நம்மக்கிட்ட எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல் ரெண்டு சைஸ் கிடைக்கும் உங்களுக்கு. இதை பாருங்கள், இந்த பட்டி வந்து ஃபுல்லாக வந்துடும். அந்தந்த மாடலில் மாறி மாறி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக வந்துடும் உங்களுக்கு. இது வந்து எக்ஸ்எல் சைஸ் நீங்கள் பார்க்குறீங்க. ரேட் வந்து டூ சிக்ஸ்டி ஃபைவ், இது இரநூத்தி அறுபத்தஞ்சு ரூபா. சிக்ஸ் பீஸ் செட்டாக அதை எடுக்கணும். இதில் வந்து நேராக வந்து ஒரு பீஸ் செட்டாக எடுத்துக்கலாம் பாருங்கள். Good items, cotton cloth, jeans cotton cloth ரொம்ப நல்லாயிருக்கும். துணி கிளாத் நல்லாயிருக்கும். எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல் ரெண்டு சைஸ் கிடைக்கும். அடுத்த ஒரு குவாலிட்டி காட்டுறேன் பாருங்கள். நீங்கள் ஒரு ஒரு டிசைன் நல்லா தனித்தனியாக தான் வரும். இதில் மாடல் சிக்ஸ் மினிட் சிக்ஸ் மாடல் தான். ஓகே, அடுத்து ஒரு நியூ கலெக்ஷனை பார்க்குறோம். மக்கி மக்கி குவாலிட்டி சூப்பராக இருக்கும். மக்கி குவாலிட்டி பாருங்கள். இதில் வந்து ஃபைவ் கலர் ஒரு பிஸ்கட் கலர் மட்டும் வராமல் இருக்குது. உங்களுக்கு முன்னாடி இந்த நாலு கலர் இருக்குது. சூப்பராக இருக்கும் இந்த கிளாத்து. இப்போ நல்லா புதுசாக வந்திருக்கு மக்கி கிளாத்து பாருங்கள். இரநூத்தி அறுபது ரூபா, டூ சிக்ஸ்டி இதை பாருங்கள். இந்த மாதிரி இரநூத்தி அறுபது ரூபா பாருங்கள். சைடில் டிசைன்ஸு ஃபுல்லாக மாடலாக ரொம்ப கிளாத் ரொம்ப நல்லாயிருக்கும். Two sixty X L double X L ரெண்டு சைஸ் கிடைக்கும் உங்களுக்கு. இது பாருங்கள், சிக்ஸ் கலர் மேட்சிங். இதே கூட செட்டாக தான் ஒரு பிஸ்கெட்டில். இதை எடுத்தாலும் செட்டாக எடுத்துக்கலாம், சிங்கிள் செட் கூட எடுத்துக்கலாம். பாருங்கள், குவாலிட்டி பெஸ்ட்டாக இருக்கும் உங்களுக்கு. பாருங்கள், துணி நல்லாயிருக்கும். White, black, maroon, navy blue அப்படி இந்த கலரில் வரும் உங்களுக்கு. அடுத்து ஒரு கலெக்ஷன் எடுத்து காட்டுற பாருங்கள். அடுத்து பாருங்கள், லாங் கேரா பார்க்க போகிறோம். லாங் கேரா வந்து சிக்ஸ் கலர் மேட்சிங் வரும் செட்டு. இது ஃபோர் கலர் மேட்சிங் வரும். சைஸ் பார்த்தோன்னா எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல் ரெண்டு சைஸ் வரும். ஆறு கலர் செ செட்டாக இருக்குது. ஃபோர் பீஸு செட்டாக இருக்குது. நீங்கள் பார்க்கலாம். ஒரு பீஸ் நான் வந்து உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காட்டுறேன். அந்த விட்டு ரெட் காட்டுவோம். சூப்பராக இருக்குது கலரு பாருங்கள். சைஸ் நீங்கள் பொறுமையாக பாருங்கள். கலர் வரிசையாக நீங்கள் பார்த்துருக்கீங்க. எல்லாமே உங்களுக்கு பிடிக்க கலர் தான். சூப்பர் கலர், ரெகுலர் கலர் தான் உங்களுக்கு. ஒன்றும் டிஃப்ரெண்ட் கலர் கிடையாது. யோசனை பண்ண வேண்டியது ரெகுலர் கலரெல்லாம் நல்லா செட்டப்ஸ் ஆகும். உங்கள் லெகீஸ்க்கு எடுத்த லெகீஸ் இதை பாருங்கள். ஒரு சைட் போட்டு பாருங்கள். ஜிக்கின் மேலே சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி கிளாத்து ஃபுல்லாக ஃபாரிங் பண்ண போட்டு போட்டு வச்சுருக்காங்க. சைஸ் பாருங்கள், எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல் ரெண்டு size set six colour piece matching செட்டாக இருக்குது. ஃபோர் கலர் மேட்சிங் செட்டாக இருக்குது. ரெண்டு சைஸுமே கிளாத் ரொம்ப நல்லாயிருக்கும். துணி பாருங்கள், வீடியோவில் ரொம்ப துணி. வீடியோ வந்து வரிசை க கடைசி வரைக்கும் பாருங்கள். அப்போ தான் எல்லா ஐட்டமும் உங்களுக்கு காட்ட முடியும், பார்க்க முடியும். என்னென்ன ஐட்டம் பிஸ்னஸ் பிளான் பண்ணியிருந்தால் சரி ஐஜி என்டர்பிரைஸில் நீங்கள் வாங்க. உங்களுக்கு இந்த டாப்ஸ் பிஸ்னஸ் ரொம்ப நல்லாயிருக்கும். ரொம்ப பெஸ்ட்டு. ரொம்ப சின்ன அமௌண்ட், ஒரு ஃபைவ் தௌசண்ட் அமௌண்ட்டுக்கு நீங்கள் டாப்ஸ் பிஸ்னஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், ஜஸ்ட் ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஃபைவ் தௌசண்டில் உங்களுக்கு இது ஆகாது. பெஸ்ட்டு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணி இப்போ நல்ல இது ஐட்டம் இருக்குது. அடுத்த ஒரு கலெக்ஷன் எடுத்து போட்டு காட்டுறேன். இது பாருங்கள், க்ரீம் கலரில் பிஸ் கோட் மாடல் வந்திருக்கு. கோட் கொஞ்சம் லென்த்தாக இருக்கும். சில சின்ன கோட்டு, பெரிய கோட்டு, இது கொஞ்சம் லென்த்தாக இருக்கும். இதை பாருங்கள், இன்னும் பட்டன் மாதிரி இது மாதிரி வந்துடும். ரேட் வந்து டூ எயிட்டி ஃபைவ் தான். இது கோட் மாடலில் கான்ட்ராஸ்ட் பிஸ்கெட்டு மெரூன் கான்ட்ராஸ்ட் colour super கிராண்டாக இருக்கும். பாருங்கள், ஒரு சரி பீஸ் ஓப்பன் பண்ணி காட்டுறேன். இதை பாருங்கள், நாலு பீஸ் வரும். நாலுமே உங்களுக்கு டிசைன்ஸ் மாறி மாறி வந்துடும் உங்களுக்கு. பாருங்கள், இந்த மாதிரி சூப்பராக கிராண்டாக இருக்கும். எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல் ரெண்டு சைஸ் கிடைக்கும். இப்போ நீங்கள் பார்க்குற எக்ஸ்எல் சைஸ் தான் பாருங்கள். நாலு டிசைன் நீங்கள் நாலு பீஸ் வாங்கினா நாலு மாடலும் தனித்தனியாக வந்துடும். நாலு நாலுமே உங்களுக்கு விரிசையாக காட்டிருக்கு. இதை பாருங்கள், four piece two eighty five coat model சூப்பராக இருக்கும். கிளாத்து துணி தரமாக இருக்கும் பாருங்கள். ரொம்ப சாஃப்ட்னஸ் கிளாத்து, ரொம்ப கிராண்டாக இருக்கும். கை வந்து சைட் கை வந்து உள்ளே வந்துடும் உங்களுக்கு. இதை பாருங்கள், அடுத்த கலெக்ஷன் எடுத்து போட்டு காட்டுற பாருங்கள். அடுத்து பார்க்குறது சஞ்சனா சஞ்சினி ஐட்டம் பேர் சஞ்சனா சஞ்சினி. கிளாத் வந்து ரியான் கிளாத்து. சைஸ் வந்து X L double X L size, four piece செட்டாக. இதில் ஒரு இருபது டிசைன், ஒரு இருபதுல மேலே டிசைன்ஸ் வரும் பாருங்கள். ரேட் பாருங்கள், இரநூத்தி பத்து ரூபா. இது வந்து full size X L double X L size. Colours வந்து white grand, dark colour, dusty colour எல்லா ரேஞ்சுமே உங்களுக்கு கலர் சார்ட் எல்லாமே வந்துடும் உங்களுக்கு. இரநூத்தி பத்து ரூபா. அதுக்கப்புறம் ஜிஎஸ்டி இருக்குது. நாலு பீஸ் நீங்கள் நேராக வந்து வாங்கிக்கலாம். ஆன்லைனில் பன்னெண்டு பீஸ் வாங்கிக்கலாம். அப்படி என்ன ரேஞ்ச் கூட எடுத்தால் ஒன்றும் அமௌண்ட்டுக்கு ஒன்றும் இது கிடையாது கிடையாது. பட் நான் பன்னெண்டு பீஸ் கணக்கு தான். இப்போ எது வேணால் நீங்கள் எடுத்துக்கலாம். அதில் எதை பிடிச்சிருக்க மாடல் ஸ்கிரீன் சார்ட் போட்டு அனுப்புனா நம்ம வந்து உங்களுக்கு ஃபஸ்ட்டாக இதில் என்னென்ன டிசைன்ஸ் கையில் அவைலபிள் இருக்குது அதை போட்டு விட்றோம் பாருங்கள். அடுத்த கலெக்ஷனை எடுத்துக்கொட்டுற பாருங்கள். அடுத்து வந்து ஒரு ஒர்க் பண்ணி நல்லா பிளெயினில் எம்ப்ராய்டரி பண்ணிவிட்டு கீழே வந்து ஜாலரி மாடல் போட்டு கொடுத்துருக்காங்க. ரேட் பாருங்கள், இரநூத்தி முப்பது ரூபா. இது வர டூ தேர்ட்டி தான் பாருங்கள். ஒரு பீஸ் காட்டுறதை பாருங்கள், இரநூத்தி முப்பது ரூபா பாருங்கள். ஃபேன்சி மாடல்ஸ் டூ தேர்ட்டி தான். இதில் வந்து ஒரு த்ரீ ஃபிஃப்டி வரைக்கும் நீங்கள் ரேஞ்ச் சேல்ஸ் பண்ணிக்கலாம். ஃபோர் கிலோ இதில் வந்து எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல் ரெண்டு சைஸ் கிடைக்கும் உங்களுக்கு. கலர் சார்ட் இதில் வந்து டார்க் கலர் லைட் கலர் ரெண்டு சார்ட் வரும் உங்களுக்கு. அதே மாதிரி அதே மாதிரி இது பாருங்கள், டிசைன்ஸு கலர்லாம் சைஸ். இது சைட் க கை வந்து கீழே உள்ளே வந்துடும் எக்ஸ்ட்ரா கை உங்களுக்கு. அப்படி ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த கிளாத்தெல்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும். ப்ரைஸு ஃபேன்சி மாடல், ரொம்ப ஃபேன்சி கிராண்டாக இருக்கும். நல்லா இது வந்து பாருங்கள், எக்ஸ்ட்ரா ஏதாவது உங்களுக்கு துணி கொடுத்துருக்காங்க. ரொம்ப cloth best cloth, rayon cloth. இது வந்து ரியானில் குவாலிட்டியான கிளாத், ரொம்ப கிராண்டாக எம்ப்ராய்டரி வந்து சின்ன சின்ன எம்ப்ராய்டரி கொடுக்கு ஃபுல்லாக டிசைன்ஸ் தெரியும். அடுத்த ஒரு கலெக்ஷன் எடுத்து போட்டு காட்ட பாருங்கள். அடுத்து வந்து ப்ளூ பெலி பாரு. இது வந்து காட்டன். இது வந்து காட்டன் வந்து பாருங்கள், காட்டன் கிளாத்து இரநூத்தி நாற்பத்தஞ்சு ரூபா ப்ளூ மேரேஜ். ஒரு பீஸில் ஓப்பன் பண்ணி காட்டுறேன். இதை பாருங்கள், சூப்பர் சைஸு, சைடு ஓப்பன்லாம் பாருங்கள். கேரா மாடல் தான். கலர் பாருங்கள், இதில் வந்து கலரும் நாலுக்கு ஒரு இருபது டிசைன் இதில் ஒரு தனித்தனியாக ஃபுல்லாக பிரிண்ட் பண்ணிது ஃபுல்லாக நல்லாயிருக்கும். இது வந்து லிலன் காட்டன் கிளாத்து. கை வந்து வந்து சூப்பர் பை கை போட்டிருக்காங்க பாருங்கள். பெஸ்ட்டாக அந்த வந்து கையில் வந்து டபுள் போட்டிருக்காங்க. அந்த பாருங்கள், நூல் கட்டி இந்த மாதிரி டிசைன்ஸ் ரொம்ப கிராண்டாக இருக்குது. இதில் துணி நல்லாயிருக்கும், ஃபினிஷிங் எல்லாம் பக்காவாக இருக்கும். இது பாருங்கள், இருபது இருபது டிசைன் வரும், தனித்தனி டிசைன்ஸ். உங்களுக்கு கலர் சார்ட் எல்லாம் மாறி மாறி வந்துடும் பாருங்கள். அடுத்த ஒரு கலெக்ஷன் எடுத்துக்கொட்டு பாருங்கள். அடுத்து வந்து லாங் காட்டன் பார்க்குறேன். லாங்னா பெருசாக, ரொம்ப பெரிய சைஸு லாங் கோட்டில் காட்டை இது கோட் மாடலில் லாங் கோட், லாங் கோட் இது வந்து முந்நூற்றி பத்து ரூபா. நான் ஒரு ச இதில் வந்து ஃபோர் கலர் பீஸ் வந்துடும். எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல் ரெண்டு சைஸ் வரும். ரியான் கிளாத் தான். டிசைன்ஸ்லாம் ஃபேன்சி வரும் உங்களுக்கு. ஒரு பீஸ் நான் ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். பெஸ்ட்டு கலர் ஃபோர் பீஸ் செட்டாக தான் உங்களுக்கு ரொம்ப ஈஸி. கலர் நாலு கலர் வேறு வேறு கலர் வரும், பூரா கான்ட்ராஸ்ட் கலர். ஒரு பீஸ் பாருங்கள். இதுதான் இந்த லாங் காட்டில் ஃபுல்லாக வரும். இந்த பாருங்கள், இது லாங் ஃபுல்லாக சைஸ் ஃபுல்லாக வந்துடும் உங்களுக்கு. கீழே வரைக்கும் லைட்டாக இந்த கான்ட்ராஸ்ட் வந்துடும் பாருங்கள். இது பாருங்கள், முந்நூற்றி பத்து ரூபா லாங் காட்டல், சூப்பர் கிரண்டு, த்ரீ ஃபோர்த் கை, எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல் ரெண்டு சைஸ் கிடைக்கும் உங்களுக்கு. ஒரு எட்டு டிசைன் கிடைக்கும் இதில். நான் எட்டு டிசைன் மினிமம் எட்டு டிசைன் கிடைக்கும். பூ வந்து மாறி மாறி வரும். அப்படியே கான்ட்ராஸ்ட்டு துணி நல்லாயிருக்கும். பட்டன் போட்டு வந்துடும். சூப்பர் குட் குவாலிட்டி, ரொம்ப கிளாத் நல்லாயிருக்கும். த்ரீ டென் தான். ஃபைவ் ஹண்ட்ரட் வரைக்கும் நீங்கள் ரீட்டெயிலில் விற்கலாம். ஒரு சிங்கிள் சிங்கிள் பீஸு நம்ம வந்து நாலு பீஸ் செட்டாக உங்களுக்கு கொடுப்போம். அப்படியே ஃபோர் பீஸ் செட்டாக உங்களுக்கு கொடுத்தா நீங்கள் சிங்கிள் பீஸ் ஃபைவ் ஹண்ட்ரட் வரைக்கும் நீங்கள் சேல்ஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப குட் குவாலிட்டி, பெஸ்ட்டாக இருக்கும். துணி நல்லா குவாலிட்டி, உங்களுக்கு எந்த ரீமார்க் வர கிளாத் ரொம்ப நல்லாயிருக்கும். அடுத்த கலெக்ஷன் எடுத்துக்கொண்டு பாருங்கள். அடுத்து வந்து கோட் மாடலில் ஆப் கோட் பார்க்க போகிறோம். ஆப் கோட்டு சின்ன சைஸ் சைஸ் கம்மியாக வருது பாருங்கள். கான்ட்ராஸ்ட் இருக்கும், கைக்கு வந்து கான்ட்ராஸ்ட் முந்தி கொடுத்துருக்கோம். அந்த மாதிரி கான்ட்ராஸ்ட் கலரு ரொம்ப நல்லாயிருக்கும். துணி ரொம்ப சாஃப்ட்னஸ் நல்லா இருக்கும். ரியான்லேயே குவாலிட்டியான ரியான்னு பாருங்கள். ஒரு பீஸ் நான் ஓப்பன் பண்ணி காட்டுறேன். இதை பாருங்கள், சூப்பராக இருக்கும் பாருங்கள். சின்ன சைஸில் பாருங்கள், அவ்வளோ குவாலிட்டியாக இருக்கும். சைடில் இதை பாருங்கள், ரொம்ப கிளாத்து பிரிண்ட் எல்லாம் நல்லா பக்கா பிரிண்ட் எல்லாம் உங்களுக்கு போகாத. கையில் வந்து கான்ட்ராஸ்ட் பார்டரில் போட்டிருக்காங்க. கீழே கலர் என்ன வருது அதே மாதிரி இதை மேட்சிங்காக கொடுத்துருக்காங்க. கலர் பாருங்கள், super grand. X L double X மூணு டிசைன் வரும். இதில் மூணு டிசைன், ஒரு டிசைனுக்கு நாலு நாலு கலராக வரும். ஃபோர் ஃபோர் கலராக ரொம்ப குவாலிட்டி நல்லாயிருக்கும். கோட் மேலே டூ எயிட்டி ஃபைவ் இரநூத்தி எண்பத்தஞ்சு, டூ எயிட்டி ஃபைவ் இரநூத்தி எண்பத்தஞ்சு ரேட். இதை வந்து ஃபோர் பீஸ் செட்டாக எடுத்துக்கலாம். நீங்கள் சிங்கிள் சிங்கிள் நீங்கள் விற்கலாம். சேல்ஸ் பண்ணுறா நல்லா குட் ஐட்டம். ஃபோர் பீஸ் ஒன்று நாலு பீஸும் கொடுத்துரும். ஆன்லைனில் பன்னெண்டு பீஸ் மேக்ஸிமம் ஆர்டர் பண்ணிக்கலாம். எந்த ஐட்டம் இல்லை, நாலு பீஸ் நாலு மாடலுமே நீங்கள் எடுத்துக்கலாம். பண்ண மூணு மாடல் நாலு மாடல் எவ்வளோ வேணால் எடுத்துக்கலாம். நிறைய எடுத்தானே கொரியர் கம்மி, ஒரு இருபது பீஸ் தான் கொரியர் அனுப்பிடலாம். ஜாஸ்தியாக எடுத்தானே லாரி சர்வீஸ் இருந்தால் லாரியில் போட்டுடலாம். உங்களுக்கு பெஸ்ட் ஐட்டம். அடுத்த கலெக்ஷன் எடுத்தார பாருங்கள்.
அடுத்து வந்து ஸ்கேட் மாடல் பார்க்குறேன். ஸ்கேலுக்கு வந்து ஃபோர் ஹண்ட்ரட் வரும், நானூறு வரும் பாருங்கள். இதில் ஒரு பீஸ் வந்து ஓப்பன் பண்ணி ஃபோர் கலர் செட்டாக தான் இடுவோம். ஃபோர் ஹண்ட்ரட் ரேட் வந்து எக்ஸ்எல் டபுள் எக்ஸ் ரெண்டு சைஸ் கிடைக்கும். இதில் வந்து பாந்தனி டிசைனு செக்கடால தனித்தனியாக மாடல் வருங்க பாருங்கள். ஒரு பீஸ் நான் எடுத்து காட்டுறேன். இது வந்து டாப்ஸ், மே டாப்ஸு. இந்த சைஸ் இந்த அளவு வரும். இந்த பாருங்கள், சைடு ஓப்பன் வந்துடும். Contrast colour, X L double X ரெண்டு சைஸ் கிடைக்கும். அப்புறம் இது வந்து ஸ்கேட்டு பாருங்கள், ஸ்கேட் எடுத்து காட்டுறதை பாருங்கள். இந்த லென்த் சைஸ் வந்துடும் ஸ்கேட்டு. இதை பாருங்கள், ஃபோர் ஹண்ட்ரட் அப்படியே வந்து சைஸ் ஃபுல்லாக வந்துடும் உங்களுக்கு. ரேட் வந்து நானூறுரூவா ஒரு ஃபோர் ஹண்ட்ரட் ஒரு ப்ரைஸு. இதை பாருங்கள், சைஸ் பெஸ்ட்டு சைஸு. துணி நல்லா ரியான் குவாலிட்டியில் original quality, X L double X ரெண்டு சைஸு பாருங்கள். அடுத்த கலெக்ஷன் எடுத்து காட்டுற பாருங்கள். அடுத்து வந்து பூனை கிளாத்தில் வந்து டாப்ஸ் பார்க்க போகிறோம். இப்போ லேட்டஸ்ட் கலெக்ஷன் வந்திருக்கேன். இதில் வந்து கோட்டும் உங்களை சேர்த்து வந்துடும். பூனை கிளாத்தில் best quality size X L double X L. நீங்கள் வந்து இதை வந்து ஃபோர் பீஸ் செட்டு முந்நூற்றி ஐம்பது ரூபா. வெளியில் நீங்கள் சிக்ஸ் ஹண்ட்ரட் வரைக்கும் இது கிடைக்கும். நான் நீங்கள் நாலு பீஸ் ஆன்லைனில் பன்னெண்டு பீஸ் இதில் வாங்கிட்டு சிக்ஸ் ஹண்ட்ரட் டபுள் லாபத்துக்கு நீங்கள் விற்கலாம். அந்த அளவுக்கு இது குவாலிட்டி மூவ்மெண்ட் ஆயிருக்கு. புது model, new latest model coat.
ஒரு பீஸ் ரேட்டு முந்நூற்றம்பது ரூபா.
ஒரு பீஸ் ரேட் மட்டும் முந்நூற்றி ஐம்பது ரூபா, த்ரீ ஃபிஃப்டி. அப்படியே நீங்கள் நாலு பீஸ் ஒரு செட்டாக எடுத்துக்கலாம். பெஸ்ட்டு குவாலிட்டி பாருங்கள். இது வந்து ரீட்டைல் ப்ரைஸ் சிக்ஸ் ஹண்ட்ரட் மேலே கூட விற்பாங்க. கோட்டு நல்லா லேட்டஸ்ட்டு சைஸ் பாருங்கள், ஃபுல் சைஸ். பூனை கிளாத் நல்லா சாஃப்ட்னஸ், லைனிங் ஒன்று வந்துடும் உங்களுக்கு. பூனத்தில் வந்து இந்த பாருங்கள், லைனிங் இல்லை சேர்த்து வந்துடும் உங்களுக்கு. லைனிங் தச்சு ஒரு பூனத்தில் ரொம்ப நல்லாயிருக்கும். நைஸு, நல்லா வெயிட்லெஸ் குவாலிட்டி தான். ரொம்ப வெயிட் ரொம்ப வெயிட் வராது. ரொம்ப ஃபினிஷிங் எல்லாம் ரொம்ப டாப்பாக இருக்கும். அந்த கோட் உங்களுக்கு வந்து சேர்த்து வந்துடும். இதில் அந்தந்த கலரில் அப்படி பிளா ஒரு நே ப்ளூ கலரில் கோட் வந்துடும். இந்த மாதிரி நியூஸ் கோட் சூப்பராக இருக்கும்.
ஜீன்ஸ் கோட்டு.
ரொம்ப கிளாத்து. அதை அப்புறம் சைடில் பாயிட்டு இந்த மாதிரி வந்துடும். லேட்டஸ்ட் எக்ஸ்எல் டபுள்ஸ் ரெண்டு சைஸ் கிடைக்கும். ரொம்ப குட்டாக இதை போயிட்டுருக்கேன். ஆர்டர் பண்ணிக்கலாம். சூப்பர். ஒரு இப்போ ஒரு லெகிஸ் பார்க்குறோம் நம்ம. லெகிஸில் வந்து விஸ்கோஸ் லைக்ரா, அதெல்லாம் கிராண்டு பிராண்ட் குவாலிட்டி, நல்லா த குவாலிட்டி துணி இதெல்லாம் இருக்கும். ஃபோர்வே அப்படின்னு இது கிளாத்தில் பேர் சொ ஃபோர்வே சொல்லுவாங்க. Quality viscose lycra, viscose lycra. இது வந்து ஒன் ஃபார்ட்டி எயிட், நூற்றி நாற்பத்தி எட்டு ரூபா. இதில் வந்து நீங்கள் ஒரு ஃபைவ் பீஸ் ஆன்லைன் ஆர்டர் பண்ணிக்கலாம். மேக்ஸிமம் ஃபைவ் பீஸு. என்ன கலர் வேணும் எழுதி அனுப்பினாலும் வாட்ஸ்அப்பில் நீங்கள் லிங்க் பண்ணி அனுப்பலான்னு உங்களுக்கு இந்த மாதிரி அனுப்பிடலாம். துணி எந்த ஒரு பீஸ் நான் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காட்டுறேன். ரொம்ப பெஸ்ட் குவாலிட்டி. இந்த மாதிரி பேக்கிங் வந்து நல்லா கிராண்டாக வந்துடும். பாருங்கள், ரீட்டைல் ப்ரைஸ்னால் ஃபோர் ஃபார்ட்டி நைன் இருக்குது. நம்ம ஒன் ஃபார்ட்டி எயிட் தான் கொடுக்குறோம் உங்களுக்கு. பாருங்கள், இந்த பாருங்கள், சூப்பராக இருக்கும் கிளாத்து. ரொம்ப சைஸு இது வந்து எக்ஸல் சைஸ் பாருங்கள். ரொம்ப டாப் குவாலிட்டி. இது நீங்கள் பிஸ்னஸ் பண்ணுறதுனால இந்த ஐட்டம் நம்மளை கான்டாக்ட் பண்ணுங்கள், பிஸ்னஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் பல்காக வாங்கினாலும் இந்த மாதிரி ஆர்டர் இருந்துச்சு எங்களுக்கு இதில் வந்து அனுப்புங்க. சூப்பர் பண்ணியிருந்தால் கிளாத் ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்கள், சூப்பராக இருக்கும். டூ ஹண்ட்ரட் ஃபிஃப்டி இது போயிட்டுருக்கு, சேல்ஸ் ஆகிட்டுருக்கு. நம்ம ஒன் ஃபார்ட்டி எயிட் உங்களுக்கு கொடுக்குறோம். பாருங்கள், கிளாத் ரொம்ப நல்லாயிருக்கும். நாலு பக்கமாக இழுக்கும் இந்த கிளாத்து. இதுக்கு தான் இது பேர். இது இது ஒரு சைடு, அப்படி ஒரு சைடு இந்த மாதிரி வந்துடும். இதான் ஃபோர் வே கிளாத்து, விஸ்கோஸு லைக்ரா இதுக்கு பேர் சொல்லுவாங்க. ஒன் ஃபார்ட்டி எயிட்டில் இது ஆறு ஐம்பது கலர் கிடைக்கும், ஃபிஃப்டி கலர்ஸு. இல்லாமல் நம்ம இந்த மாதிரி கட்டில் வந்து ஒரு கட்டுக்கு வந்து ஐம்பது அஞ்சு பீஸ் கட்டாக வரும். இந்த மாதிரி அஞ்சு. நீங்கள் உங்களுக்கு என்னென்ன கலர் வேணும் நீங்கள் எடுத்துக்கலாம். அப்படி பல்காக எடுக்கணும் அஞ்சு கட்ட கலருக்கு அஞ்சு இன்ச்சு கூட வரும். அப்படி வேணும் நீங்கள் எடுக்கலாம். இதில் என்ன கலர் இருந்தாலும் ஒரு அஞ்சு பீஸ் ஆன்லைனில் ஆர்டர் பண்ணிக்கலாம். சூப்பராக உங்களுக்கு biscuit colour, maroon, right, regular use, ரொம்ப பியூர் கிளாத்து. ஃபைவ் பீஸ் ஆன்லைனில் ஆர்டர் பண்ணிக்கலாம். ரொம்ப கிராண்டான ஒன் ஃபார்ட்டி எயிட்டு ரொம்ப தெளிவான quality நான் இதை காட்டுறேன். அடுத்து நம்ம இதே மாதிரி துப்பட்டா நம்மக்கிட்ட இருக்கேன். மார்பிள் துப்பட்டா எழுபது ரூபா தான், செவன்ட்டி ருபீஸு. இதில் முப் அறுபது அறுபது டிசைன் அறுபது கலர் வரும். சாரி அறுபது கலர் வரும். ஒயிட், பிளாக், மெரூனு இந்த மாதிரி மெயின் கலர் வந்து எக்ஸ்ட்ரா இருந்துக்கிட்டு ஒரு நூறு இரநூறு பீஸ் கையில் இருந்துக்கிட்டே இருக்கும். இந்த மாதிரி ரெண்டும் நீங்கள் ஜாயின் பண்ணி வாங்கிக்கலாம். இந்த மாதிரி அஞ்சு பீஸு துப்பட்டா வாங்கிக்கலாம், அஞ்சு நைட்டி இது எட்டு லெகிஸ் வாங்கிக்கலாம், பத்து பீஸு ஆன்லைனில் புக் பண்ணிக்கலாம். சூப்பராக. அதுக்கு என்ன மேட்சிங் வருதோ அப்படி மேட்சிங் காட்டலாம். அந்த மாதிரி ரெட்டுக்கு red matching five five piece colour. இது கிரே கலர்னால் கிரே பிஸ்கெட்னு அப்படி நீங்கள் ஒரு பத்து பீஸு மெயினாக ஆர்டர் பண்ணிக்கலாம். சூப்பராக இருக்கும். அஞ்சு டாப்ஸு, அஞ்சு லெகிஸ், ஃபைவ் டென் பீஸ் நீங்கள் ஆன்லைனில் ஆர்டர் பண்ணிக்கலாம். இப்போ நீங்கள் கலெக்ஷனை வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க. நீங்கள் வீடியோ உங்களுக்கு பிடிச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அந்த மாதிரி உங்களுக்கு வேறு எதாவது என்கொயரி பண்ணணும், இந்த மாதிரி எப்படி பிஸ்னஸ் பண்ணணும்னு கீழே வாட்ஸ்அப் நம்பர் எல்லாம் உங்களுக்கு கொடுத்துருக்கு, அதை நீங்கள் கான்டாக்ட் பண்ணிக்கலாம். இல்லை உங்களுக்கு இந்த மாதிரி மாடல்ஸ் தேவை இருந்தால் நீங்கள் அதில் வந்து வாட்ஸ்அப்பில் நீங்கள் சென்ட் பண்ணால் நம்ம உங்களுக்கு ஐட்டம்ஸு பேரெல்லாம் சென்ட் பண்ணிக்கலாம். ரொம்ப ஈஸி பர்ச்சேஸ் தான். நிறைய பேர் கன்ஃபியூஸில் எப்படி ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணுறது எப்படின்னா ரொம்ப ஈஸி பர்ச்சேஸ் தான். நம்ம அந்த வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது, அதில் வந்து உங்களுக்கு என்ன வா டாப்ஸ் கலெக்ஷன் வாண்டட் இருந்தால் வேறு வாட்ஸ்அப்பில் நம்ம ஃபோன் பிஸியாக இருந்தால் நீங்கள் வாட்ஸ்அப்பில் எழுதி அனுப்பிடலாம். அது வந்து அப்புறம் நம்ம வந்து அதில் டைம் இருக்குல்ல, உங்களுக்கு வந்து reply பண்ணிடுவோம். வணக்கம், நன்றி.